ஏமோ வயிறு பசிக்குமா எனக்கு? உன் மருமகள்கிட்ட சொல்லி ரெண்டு தோசை சுட்டு கொண்டு வர சொல்லுமா.
என்ன நீ எப்ப பார்த்தாலும் வயிறு பசிக்கு வயிறு பசிக்கு, உனக்கு வயிற்றுக்கு என்னத்தை போட்டாலும் காணாது போலயே. இப்ப தாட்டி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஏழு எட்டு பூரியை உள்ள தள்ளுனா அதுக்குள்ள உனக்கு வயிறு பசிச்சுட்டாகும்.
என்னம்மா நீ பெத்த நீயே இப்படி கண்ணு போட்டியன்னா மத்தவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க?
நீ சாப்பிட சாப்பாட்டுக்கு கண்ணு இல்ல காலு தான் போடணும்.
ஏமோ கடைசியா கேட்கேன், இப்ப அண்ணிட்ட சொல்லி தோசை சுட்டு கொண்டு வர சொல்ல முடியுமா முடியாதா?
என்ன டீ மிரட்டுக்கா? தரலன்னா என்ன பண்ணிடுவான்?
ஓஹோ தர மாட்டியலா? இப்ப சொல்ல கேட்டுடுங்க. இன்னைக்கு ஆசை தீர சாப்பிட்டுக்கிட்டு என் மாமியார் வீட்டுக்கு போலான்னு இருந்தேன். நீங்க சாப்பாடு தரமாட்டேன்னு சொல்லிட்டீல்ல, அதனால இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீங்களே என்னை அடிச்சு விரட்டினாலும் நான் நம்ம வீட்டை விட்டு போக மாட்டேன், பாத்துடுங்க.
அப்படியா மொழி? அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு உங்க மாமியார் வீட்டுக்கு போயிருவியா?
அது நீங்க நடந்துக்கிட்டதை பொறுத்து இருக்கு.
நாத்து இதோ வந்துட்டேன்.
ஆ, எனக்கு பிடிச்ச முருவல் தோசை. அண்ணினா அண்ணி தான், இந்த அம்மையும் தான் இருக்காவுல. நான் முருவல் தோசை உங்கள்கிட்ட நான் கேட்கவே இல்லை, ஆனா எனக்காண்டி முருவல் தோசை சுட்டு கொண்டு வந்திருக்கிறீங்களா அண்ணி? எப்படி அண்ணி?
அதுவா நாத்து, நீ இவ்வளவு நேரம் உங்க அம்மா கூட பேசுனதெல்லாம் நான் கிச்சன்ல இருந்து கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். இன்னைக்கு ஃபுல்லா உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அன்னிக்கிட்ட கேளு, நான் உனக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி தரேன். உன் ஆசை தீர சாப்பிட்டுட்டு ராத்திரி கடைசி பஸ்ஸை பிடிச்சி தயவு செஞ்சு உன் மாமியார் வீட்டுக்கு போய் சேர்ந்துரு.
அத பத்தி ரெண்டாவது யோசிப்போம். முதல்ல தோசையை கொண்டாங்க, வயிறு பசிக்கும். M M M M M M. எண்ணி என்ன இது தோசை இப்படி புளிக்கு?
அதுவா நாத்து, ராத்திரிக்கு தோசை சுடலான்னு இப்பதான் மாவாட்டி வச்சேன் பாத்துக்க. மாவு உடனே புளிக்காதுல்ல. நீ வேற தோசை தோசை நீ சத்தம் போட்டே கிடந்தா. இன்னைக்கு கேட்கறதெல்லாம் தந்தா மாமியார் வீட்டுக்கு வேற போயிறேன்னு சொல்லியிருக்கா. அதான் உடனே கொஞ்சோண்டு மாவு எடுத்து அதுல கொஞ்சம் புளியை கரைச்சி ஊத்தி தோசையை சுட்டு கொண்டு வந்தேன். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணு.
என்னது தோசை மாவுல புளிய கரைச்சி ஊத்துறீங்களா?
புளியை தானட்டி கரைச்சி ஊத்துனா பேசாம தின்னு. உனக்கெல்லாம் ஆட்டு புழுக்கையை கரைச்சி ஊத்திருக்கணும்.